சரவணா பவா வெஜ்ஜு. நான்வெஜ் வந்து உதய விலாஸ். ஸோ இது எல்லாம் சேர்ந்து உள்ள ரூம்ஸ்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த சைடு இருக்கேன் நான். ஸோ நான் ரெஸ்டாரண்ட்டில் இல்லை, ரூம் சூப்பர்வைசராக இருக்கேன். ஓ, சாப்பிட வந்திருக்கீங்களா? சூப்பர். ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? நல்லா தான் இருக்கும். என்னாலும் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குது ஃபுட்டு. டேஸ்ட்டு பண்ணி பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். உங்கள் வாய்ஸ் நன்றாக கேட்கிறது. அப்படியா brother? Okay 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 brother. இன்னும் ஒரு 5 நிமிடம் தாங்க நண்பர்களே, ஒரு 5 நிமிடம். உங்களுக்கு மெசேஜ் ரொம்ப லேட்டாக வருகிறது. அப்படியா? தெரியல என்னன்னு. நாய் சண்டை போட்டுட்டு இருப்பது தெரியல. நான் வந்தோடனே படிச்சிடறேன். ஆனால் எப்படின்னு தெரில. ஓ, லேட் ஆகுதான்னு. உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க பிரதர்? ஸோ நமக்கு இந்த வாட்ச் ஹவர்ஸ் வர்றதுக்குள்ள தான் மொழி பிதுங்கி தள்ளிடுது. அதுதான் கஷ்டம். அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாட்ச் ஹவர்ஸ் வர்றது. உங்களுக்கு என்ன கவலை? இதுவும் கடந்து போகும். கண்டிப்பாக கடந்து போயிடும். ஸோ விசுவாசத்தில் தான் நானும் இருக்கேன். கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுறேன். இதெல்லாம் என்ன சிம்பிள் மேட்டர். நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி.
பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா, பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஆமென். ஸோ நான் சோர்ந்து போன நேரங்களில், பலவீன நேரங்களில், கஷ்டப்படுற நேரத்தில், கவலைப்படும் நேரத்தில் எனக்கு ஒரே துணை என்னோட பாடல் மாத்திரமே, வேற யாரும் இல்லை. ஸோ அந்த பாடல் கொடுக்குற எனக்கு ஒரு தெம்பு யாராலையும் கொடுக்க முடியல இதுவரையும். ஸோ எனக்கு அதனால தான் நான் அடிக்கடி பாடல் பாடிக்கிட்டே இருப்பேன். அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்கிற வேண்டாம். ஸோ அந்த பாடல் கொடுக்குற தெம்புலேயே நான் உயிர் வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ அந்த மாதிரி தெம்பு கொடுக்கும் நான் இந்த மாதிரி நேரத்துங்களில். ஓகே, நான் ஏன் போட்டு என் ஃபீலிங்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருப்பானே. ஏகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே.